Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எங்கள் பிஸ்னஸும் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. Thank you so much for இதுக்கு முன்னாடி வந்து போட்ட வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. எனக்கும் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. Thank you so much friends. உங்களுடைய ஆதரவுக்கு மிகுந்த நன்றிகள், மனதார நன்றி சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம DARMIKA சங்கு ப்ரீ பேக்கிங் தான் ஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம். ப்ரீ பேக்கிங் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பீங்களா? அதாவது நம்ம ஆர்டர்ஸை வந்து அட்டைப்பெட்டியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். ஆர்டர் வந்த உடனே நம்ம வந்து பிரிண்ட்டை மட்டும் ஒட்டி கொரியர் பாயில் கொடு கொரியர் பாய் கையில் வந்து கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஓகேவா? இப்போ இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இதில் தான் உங்களுக்கான பிஸ்னஸ் டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, மினிமம் ஒரு மூணு மூணு நம்பர் ஓகேவா ரெடி பண்ணி எப்பயுமே வந்து கண் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு தெரிகிற ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ராடக்டை வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக நீங்கள் அதுக்கான ஆர்டர்ஸை வந்து கவர்ந்து இழுப்பீங்க. கண்டிப்பாக இதை யாராவது ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக எனக்கு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கோமே, உங்கள்கிட்ட அதிகமாக ஒரு மூவ் ஆகாத ஒரு ப்ராடக்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராடக்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு பேக்கெட் இல்லை ரெண்டு பேக்கெட், ஃபுட் ப்ராடக்ட்னா பேக்கெட் கணக்கு, இல்லைனா அட்டைப்பெட்டி கணக்கு. அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியணும். அந்த அந்த பொருளை பார்த்தாலே இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி தெரிகிற மாதிரி ஒரு பேக்கிங் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அடிக்கடி அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது அதில் வந்து உங்களுடைய ஈர்ப்பு விதியை வந்து போடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்டா இன்றைக்கி என்ன ஆர்டர் வந்துச்சுன்னு தெரியல, இந்த ப்ராடக்ட்டுக்கு இன்றைக்கி ஆர்டர் வந்துச்சா, இந்த ப்ராடக்ட் பேக் பண்ணி வச்சு எத்தனை நாள் ஆச்சு, அப்போது அந்த ப்ராடக்ட் மேலே நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீங்க. செலுத்தும் போதே கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டுக்கான ஆர்டர்ஸை வந்து யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொண்டுட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஃபுட் ப்ராடக்ட் தான் நான் சேல் பண்ணுறேன், அதாவது ஆர்டர் வந்தால் தான் இந்த ப்ராடக்டை வந்து என்னால் ப்ராசஸ் பண்ணவே முடியும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான ரா மெட்டீரியல்ஸை அடிக்கடி செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேக் கேக் பண்ணி சேல் பண்ணுறீங்க, இல்லைனா ready to eat pre mixes அதெல்லாம் வந்து பண்ணி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து அடிக்கடி செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி இவ்வளோ இருக்கா, இன்றைக்கி இவ்வளோ ஆர்டர் வந்தால் இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாமா, அந்த மாதிரி யோசிங்க. அந்த மாதிரி யோசிக்கும் போதும் அதுக்கான ஆர்டர்ஸை நீங்கள் கவர்ந்தெழுப்பீங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நான் என்னுடைய பிஸ்னஸ்க்கு நான் ஃபாலோ பண்ணேன். இதை நான் உங்களை ஃபாலோ பண்ணுனா நல்லா இருக்கும்னு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் நான் கம்பல் பண்ணலை.
ஏன்னா என்னை நம்பியும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய வியூஸ் எனக்கு ஏறி இருக்குது. யூடியூப் மூலமாக எனக்கும் நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. நான் இந்த யூடியூபுக்கு நான் ரொம்ப நன்றி உள்ளவளாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த டிப்ஸை உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா முந்தைய வீடியோவில், நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த குரூப்பில் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராட்டிடியூட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் நன்றி உணர்வு, அது பிஸ்னஸ் கிராட்டிடியூட் தான். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பிஸ்னஸில் ஆர்டர்ஸை எப்படி கவர்ந்திருக்கலாம், வர்ற அதிகமான ஆர்டர்ஸை எப்படி கவர்ந்துருக்கலாம், அதை விட அதிகமாக ஆர்டர்ஸ் வராத அன்னைக்கு எந்த மாதிரி மைண்ட் செட்டில் நம்ம இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் டெய்லி டெய்லி ஒரு மோட்டிவேஷனல் ஒரு வாய்ஸ் மெசேஜஸ்ஸு, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குரூப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் மோட்டிவேஷனலாக இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணாமலே நிறைய பேருக்கு நான் மோட்டிவேஷன் கொடுத்துருக்கேன். அவங்களும் வந்து நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் ஏன் நம்ம ஒன்று சேர்த்து நம்ம ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி இது மூலமாக உங்கள் பிஸ்னஸ் மட்டும் இல்லை என்னுடைய பிஸ்னஸும் டெவலப் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து என்னுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருடைய பிஸ்னஸும் டெவலப் ஆகும் இல்லையா? அந்த ஒரு மைண்ட் செட் தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இது வந்து வேறு எந்த நோக்கத்தோடையும் இல்லை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக நான் வந்து என்னுடைய நம்பர் அந்த குரூப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் சென்ட் பண்ணுவேன். அப்போது நீங்கள் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுவரையும் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, thank you so much. அதே மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து நானும் டெய்லி இப்படி தான் பேக் பண்ணுறேன்னு ஒரு லேடிலாம் வந்து ஒரு மேம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் நான் ஒரு பாசிட்டிவான ரிப்ளை வந்து போட்டு விட்டுருந்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து டேக் பண்ண மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அந்த வீடியோ அந்த அந்த ஸ்க்ரீனை வந்து உங்களுக்கு நான் டேக் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பாருங்களேன், ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து என்னுடைய பேக்கிங் பற்றின ஒரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லலை. ஆக்சுவலி உங்களுடைய ஆர்டர்ஸை எப்படி நீங்கள் கவர்ந்திருக்கணும் அப்படிங்கிற டிப்ஸு மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இனிமேல் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் பேக் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க இல்லையா? இனிமேல் ஃபுல் அண்ட் வா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வீடியோஸில் பிஸ்னஸ் மோட்டிவேஷனல் டிப்ஸ் மட்டும்தான் கொடுக்கப்படும். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தென் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த பெல் ஐக்கான் இருக்கும் இல்லையா, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம வீடியோ போட போட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் உடனே. ஓகேவா? Thank you friends. இப்போ நான் இந்த பேக் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த பேக்கிங் பண்ண எல்லா ப்ராடக்ட்டையும் என் கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரியே வச்சுக்குவேன். ஃபார் எக் இல்லை அப்படின்னா எல்லா பேக் பண்ண ப்ராடக்ட் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று என் கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரி எப்பயுமே வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ ஆர்டர் வந்துச்சு, அந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ ஆர்டர் வந்துச்சு, நம்ம டெய்லி யோசிக்க யோசிக்கவே நம்ம நிறைய ஆர்டர்ஸை வந்து கவர்ந்தெழுப்போம். Thank you so much friends. Like, share and subscribe friends.